ஓம் ஸ்வஸ்தி ஸ்ரீ திபுரன் திபுரதகனன் தேவலோக நாயகன் தேவதா சார்வகோபன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் நல்லமங்கை அம்பிகா சமேத பால்வண்ணிநாதருடைய திருக்குமாரனாகிய சிவன்மலை வேலாயுத சுவாமியார்.
இந்த பட்டாலி திருத்தலமானது நமது சிவமலையிலே விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆதிஸ்தலமாக விளங்கக்கூடியது.
பால்வண்ணீஸ்வரருடைய திருக்குமாரராகத்தான் இங்க வந்து அஹ், சிவன்மலை முருகப்பெருமான் விளங்குகின்றார்.
பரிபுர சரண காளி புலிகள் நடமாடும் பறையறை சுடலை கோவில் நாயகி இறையொடுமிடமிட்டாடு காரணி பைரவியருள் பட்டாளியூர்வர் பெருமாளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா சிவன்மலை முருகன் கோயில் இருக்கிறோங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்பு மிக்க முருகன் கோவில்கள்ல சிவன்மலை முருகன் கோயிலும் ஒண்ணுங்க. உலகத்துல எங்கேயும் இல்லாத அதிசயமா சிவன்மலை முருகன் கோயில்ல ஆண்டவர் உத்தரவு பெட்டி இருக்குதுங்க. அந்த உத்தரவு பெட்டியில என்ன பொருள் வைக்கிறாங்களோ அது சார்ந்து சமூகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழுங்க. இப்படி சிறப்பு மிக்க இந்த சிவன்மலை முருகன் கோயிலுக்கு பக்கத்திலேயே திருப்புகழ் பாடல் பெற்ற அற்புதமான திருத்தலம் ஒண்ணு இருக்குதுங்க. அந்த தலத்துக்கு தான் இப்ப நம்ம போக போறோங்க. அந்த தலத்துல இருக்கிற இறைவனோட பையன் தாங்க சிவன்மலை ஆண்டவர். சிவன்மலை ஆண்டவரோட அம்மா அப்பாவை தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்பதான் இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பரா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க மகேந்திரன், கௌதம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம இப்ப தரிசிக்க போற சிவன்மலை ஆண்டவருடைய தாயும் தந்தையும் உறையக்கூடிய அந்த அற்புதமான திருத்தலம் சிவன்மலையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க.
ஹரணம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. சிவமலை என்றிடச் சிதையும் தீவினை சிவமலை என்றிடத் திருவந்தெய்திடும் சிவமலை என்றிடச் சேரும் புண்ணியம் சிவமலை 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 என்றிட சித்தியாகுமாம். எல்லாம் வல்ல சிவமலை புனித தலத்திலே எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய கருணையே வடிவமாகவும் ஞானமே வடிவமாகவும் விளங்கக்கூடிய ஸ்ரீ சிவாஜலபதி பெருமானுடைய பரிபூரணமான திருவருளானது இந்த இணையத்தின் மூலமாக இந்த காணொளியை காணக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பரிபூரணமாக சிவன்மலை ஆண்டவருடைய திருவருள் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆலயம் கொங்கு நாடு என்று சொன்னாலே இந்த காங்கேயம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிதான் நடுநாயகமாக விளங்கக்கூடியது. கொங்கு நாட்டினுடைய நடுநாயகம் காங்கேயம்.
இந்த காங்கேயம்ங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னா, அந்த காங்கேயம் அப்படின்னா கங்கையின் மைந்தன் காங்கேயன். கங்கையின் மைந்தன் யார் அப்படின்னா முருகப்பெருமானை குறிக்கக்கூடியதுதான். இந்த காங்கேயம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுடைய மற்றொரு பெயர் தான் காங்கேயம். அந்த காங்கேயன் அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் குடியிருந்து அருள் செய்யக்கூடிய புனித பூமி, புனித திருவூராக விளங்கக்கூடிய புண்ணியமான நாடாக விளங்கக்கூடியது இந்த காங்கேய நாடு. அப்பேற்பட்ட இந்த காங்கேய நாட்டிலே மிக சிறப்பு வாய்ந்த சிவமலை தலத்தினுடைய அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புனிதமான சிவாலய பூமியாக விளங்கக்கூடியது பட்டாலியூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கிராமம். அந்த பட்டாலியூர் என்று சொல்லக்கூடிய இன்றைய நாட்களிலே நாம் மருவி பட்டாலி என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய சிவபெருமானுடைய பெருமைகளையும் மகிமைகளையும் அருமைகளையும் வரலாற்றுகளையும் சிறிதளவு எனக்கு தெரிந்ததை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பட்டாலி க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான க்ஷேத்திரம் இங்கு பல நூறு ஆண்டுகளாக எத்தனையோ காலங்களாக இங்கே பரமேஸ்வரன் குடியிருந்து அருள் செய்கின்றார். இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய சுவாமி அம்பாள் சிவபெருமான் இங்கு குடியிருக்கிறார். சிவபெருமானுடைய திருநாமம் பட்டாலி பால்வண்ணநாதர், பட்டாலி பால்வண்ணீஸ்வரர் என்று இங்கே இறைவனுடைய திருநாமத்தை குறிப்பிடுவார்கள். வடமொழியிலே க்ஷீரவர்ணேஸ்வர பெருமான் என்று சொல்வார்கள். அதே போன்று நம்முடைய அம்பிகையினுடைய திருநாமம் நல்ல மங்கை. அம்பிகையினுடைய திருநாமத்தை வடமொழியிலே சோபனாம்பிகா என்று சொல்வார்கள். சோபனாம்பிகா சமேத க்ஷீரவர்ணேஸ்வர சிவாய நமஹா, ஸ்ரீ நல்லமங்கை அம்பிகா சமேத பால்வெண்ணீஸ்வர பெருமான் திருவடிகள் என்று சொல்லும். அப்பேற்பட்ட இந்த பால்வண்ணநாத பெருமானை பற்றிய ஒரு சிறிய கருத்துக்களையும் அந்த ஆலயத்தினுடைய பெருமைகளையும் நாம் சிறிது தெரிந்து கொள்வோமாக. கருணையே உருவமாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த பரமேஸ்வரன் இந்த பட்டாளி கிராம மக்கள் எல்லோரும் சௌக்கியமாக வாழ வேண்டும் என்ற ஒரு பெரிய கருணையோடு இங்கு குடியிருந்து பல நூறு ஆண்டுகளாக இந்த இடத்திலே நல்லமங்கை அம்பிகையுடன் அவர் அந்த பரமேஸ்வரன் வீட்டிலிருந்து அருள் செய்கிறார். இந்த ஆலயத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான ஆலயம். அருணகிரிநாத பெருமானால இந்த ஆலயத்திலே திருப்புகழ் பாடப்பெற்ற ஆலயம்.
இருகுல இடறிக்காது பொதுவ பரிமள நளினத்தோடு சீருவ இணையரு வினையை தாவி மீளுபவதி சூர எமர் படை படை கெட்டோட நாடுவ அமுதுடன் விடமுத்தால ஈருவ ரதிபதிகளை தப்பாது சொல்லுவ முனிவோரும் உருகிட விறகிற் பார்வை மேவுல பொருளது திருடற்காசையுருவ யுக முடிவெதன பூசலாடுவ வடிவேல் போ உயிர்வதை நயனக்காதல் மாதர்கள் மயில்தருக மறிப்போயிலாவகை உனதடி நிழலில் சேர வாழ்வது ஒரு நாள். முருக வீழ்தொடையைச் சூடி நாடிய மரகத கிரண பீலி மாமையில் முதுரவி கிரணச் சோதி போல் இயல் வாழ்வே. முரண்முடி இரணச் சூழி மாலினி சரணெனும் அவர் பற்றான சாதகி முடுகிய கடினத்தாளி வாகினி மதுபானம் பருகினர் வரமப்போக மோகினி ஹரஹர வெனும் வெத்தாரியாமணி பரிபுர சரண காளி புலிகள் நடமாடும் பறையறை சுடலை கோவில் நாயகி இறையொடுமிடமிட்டாடு காரணி பைரவியருள் பட்டாளியூர்வர் பெருமாளே. கொங்கில் பட்டாளி நகருரை பெருமாளே.
கொங்கு சோழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழர்கள் காலத்திலே இந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கின்றது. அபிமான சோழ சக்கரவர்த்தி மற்றும் மூன்றாம் விக்ரம சோழர், குலோத்துங்கர் முதலிய சோழர்கள் இவ்வாலயத்திற்கு கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் முதலிய அனைத்து திருப்பணிகளையும் செய்திருக்கின்றார்கள் என்று கல்வெட்டு செய்திகள் நமக்கு உரைக்கின்றன. இந்த ஊரினுடைய திருநாமம் பட்டாளி என்று பெயர் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அவைகளை பிரித்து பார்த்தால் but plus Ali is equal to Pattali. அதாவது இதற்கு ஒரு வரலாறுகள் நமக்கு சிவமலை புராணத்திலே குறிப்பிடுகின்றது. முருகப்பெருமான் வள்ளிநாயகி அம்பிகையை திருமணம் செய்த பிறகு, திருமணத்திற்கு பிறகு முருகப்பெருமானும் வள்ளி அம்பிகையும் அங்கிருந்து சிவன்மலைக்கு வந்ததாக சிவமலை புராணம் நமக்கு உரைக்கின்றது. அப்படி முருகப்பெருமானுடைய திருவடி அச்சுகளை பின்தொடர்ந்து முருகப்பெருமான் என்று தெரியாமல் வள்ளி அம்பிகையினுடைய குலமக்களாக சொல்லக்கூடிய வேடுவர் பெருமக்கள் யாரோ ஒரு மனிதன் நமது குலப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் என்று பின்தொடர்ந்து அவரிடத்திலே போர் தொடுப்பதற்காக பின்தொடர்ந்து வருகின்றனர். அப்பொழுது முருகப்பெருமானிடத்திலே போர் தொடுக்கின்றார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் முருகப்பெருமான் என்று தெரியாமல் பல அம்புகளையும் பல ஆயுதங்களையும் முருகர் மேலே ஏவுகின்றார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் விஸ்வரூபம் எடுத்து அந்த வேடுவர்களை எல்லாம் அழிக்கின்றார். அப்பொழுது அந்த விஸ்வரூப காட்சியை பார்த்து அம்பாள் வள்ளிநாயகி வியந்து போய் முருகப்பெருமானிடத்திலே தன்னுடைய தன்னுடைய குலமக்களுடைய தவறுகளை உணரச் செய்து அவருக்கு அனுகிரகம் செய்யும்படி வள்ளிநாயகி முருகப்பெருமானிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார். அப்பொழுது முருகப்பெருமான் புன்சிரிப்போடு வள்ளிநாயகியிடம், நான் உன்னுடைய மக்களை எல்லாம் அடிக்கவில்லை, உன் முன் ஒரு தில திருவிளையாட்டை செய்வதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம் என்று சொல்லி அந்த வேடுவர் பெருமக்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்றார் முருகப்பெருமான். அப்பொழுது முருகப்பெருமானுடைய அந்த திருவருளை தாங்க முடியாமல், அதாவது நம்ம பொதுவா ஒரு சோகத்தை தான் தாங்க முடியாதுன்னு சொல்லுவோம், ஆனா வந்து அனுகிரகம்னு சொல்லக்கூடிய அந்த சுவாமியினுடைய திருவருளை உணரக்கூடிய சக்தி இந்த மனுஷங்களுக்கு கிடையாது. அதனாலதான் வந்து அரிய பெரிய விஷயங்களை எல்லாம் கேட்கும் பொழுது திருவாசகத்துல மணிவாசக பெருந்தகை சொல்வார், கேட்பார் சிரிப்பார் மெச்சுவார் அழுவார் அப்படின்னு திருவாசகத்துல மணிவாசக பெருந்தகை சொல்வார். அந்த மாதிரி அந்த முருகப்பெருமானுடைய திருவருளை தாங்க முடியாம, அந்த ஆனந்தத்தை தாங்க முடியாம, அந்த முருகப்பெருமான கண்ட காட்சியை வந்து நல்லா மனசுல பதிஞ்சு நல்லா ரொம்ப சத்தமா ஆனந்தமா கத்தன இடம் தான் அந்த பட்டாளியூர் அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்லுது. பட்டுனா வேடுவர்கள், ஆழினா அந்த வேடுவர்கள் வந்து மிக உயர்ந்த சப்தத்தோடு கத்தி அந்த இடத்துல சிவ வழிபாடு செய்யறதா அந்த ஊருடைய பெருமை நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாமியினுடைய பேரு பாத்தீங்கன்னா பால்வண்ணநாதர் அப்படின்னு தமிழ் மொழியில சொல்லுவோம். அதை வந்து வடமொழியில க்ஷீரவர்ணேஸ்வரர் அப்படின்னு சொல்றது. அம்பாள் பெயர் நல்ல மங்கை அப்படின்னு சொல்லுவா. அந்த அம்பாளுடைய வடமொழி சொல் சோபன கன்யகாம்பிகை அப்படின்னு.
வள்ளி தேவநாயகி சமேத சிவன்மலை முருகப்பெருமானுடைய தாய் தந்தையர் என்று ஸ்தானத்திலே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இறைவன் தான் பட்டாளி கோவில். பட்டாளியூர் என்ற ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய நல்லமங்கை உடனவர் க்ஷீரவர்ணேஸ்வர பெருமான்.
விநாயக பெருமான், சிவசூரிய பெருமான், துர்கா பரமேஸ்வரி, ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணிய சுவாமி மற்றும் பிரம்மா, தட்சிணாமூர்த்தி ஆகிய பல பரிவாரங்களோடு சண்டிகேஸ்வர பெருமான், நந்திதேவர் ஆகிய பல பரிவார தெய்வங்களோடு இந்த ஆலயமானது ஸ்ரீ நடுநாயகமாக நல்லமங்கை அம்பிகையுடன் அமர் சீரவர்ணேஸ்வர பெருமானை இந்த ஆலயம் விளங்குகிறது.
சிறுவனை நலமங்கையம்பாளுடைய திருக்கோயிலும் இப்பொழுது திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சண்முகர் மிக விசேஷமாக ஆறு முகங்களும் பன்னிரண்டு திருத்தலங்களும் உள்ள திருக்கோயிலாக மிக சிறப்பு வாய்ந்த கோயிலாக உள்ளது.
பட்டாலி திருத்தலமானது நமது சிவமலையிலே விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆதிஸ்தலமாக விளங்கக்கூடியது. இந்த பட்டாலி என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்துலதான் பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக மக்கள் இந்த கிராமத்திலே இருந்து வசித்ததனுடைய வரலாறுகள்லாம் ஐதீகங்கள் எல்லாம் பெரியோர்கள் மூலமாக நம்மெல்லாம் செவி வழி செய்தியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சில புஸ்தகங்களிலேயும் காணப்படுகிறது, சில கல்வெட்டுகளிலேயும் பார்க்க முடிகிறது. அப்படி இந்த அண்மை, அதாவது அந்த பண்டைய கால கிராமமாக விளங்கிய இந்த பட்டாலியிலே இந்த பட்டாலியை ஆதி சிவமலை என்றும் ஆதி மேலை சிவமலை என்றெல்லாம் கூட நம்முடைய இந்த பட்டாலிக்கு ஒரு சிறப்பான பெயர்கள் எல்லாம் கூறுவார்கள். ஆதி சிவாச்சலம் என்று சொல்வார்கள். அப்படி இந்த சிவமலையினுடைய ஆதிஸ்தலமாக விளங்கக்கூடியது. இந்த ஆலயத்திலே விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரன் நல்லமங்கை அம்பிகையுடன் அமர் பால்வெண்ணீஸ்வர பெருமான் தான் சிவன்மலையிலே விளங்கக்கூடிய சிவாஜலபதி பெருமானுடைய தாய் தந்தையர்களுடைய க்ஷேத்திரமாக விளங்கக்கூடியது. அப்பேற்பட்ட இந்த ஆலயத்திலே இன்னும் சில ஒரு பெரியோர்கள் கூறும் பொழுது வள்ளி தேவியானவர் இங்கு வந்து பரமேஸ்வரனிடம் தவம் செய்து, வள்ளி தேவியானவர் இங்கு வந்து சிவபூஜை செய்து வழிபாடு செய்ததெல்லாம் கூட நம்முடைய பெரியோர்கள் குறிப்பிடுவார்கள்.
ஓம் ஸ்வஸ்தி ஸ்ரீ திபுரன் திபுரதகனன் தேவலோக நாயகன் தேவதா சார்வகோபன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் நல்லமங்கை அம்பிகா சமேத பால்வண்ணிநாதருடைய திருக்குமாரனாகிய சிவன்மலை வேலாயுத சுவாமியார், அதாவது நல்லமங்கை அம்பிகா சமேத க்ஷீரவர்ணீஸ்வரர் பால்வண்ணிநாதருடைய குமாரன் வந்து நம்ம சிவன்மலை ஆண்டவர்னு சொல்லிட்டு ஆஹ் வீரபாகு தேவரே வந்து அருளிய முகம் இது. சிவாலயம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. அந்த சிவாலயத்துல வந்து சண்முகர் இருக்காரு. ஆறு முகமும் பன்னெண்டு கைகளும் கொண்டு இருக்கார். அங்க வந்து சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ தொன்மை வாய்ந்து ரொம்ப பழமையா இருக்கிறனால திருப்பி இப்போ கும்பாபிஷேகம் பண்ணி அதை வந்து திருப்பி வழி நடத்தணும். அதுக்கு வந்து சுவாமி தான் அருள் அருள் புரியணும்.
முக்கியமான இந்த பட்டாலியிலே ஒரு துர்கா தேவியாகவும் ஒரு மகா காளியாகவும் அந்த துர்கா தேவி அந்த பரமேஸ்வரியினுடைய அமைப்பும் நாம பார்க்க முடியும். அந்த ஆலயமும் இங்கு இருக்கிறது. சிவன் சன்னதிக்கு இடதுபுறமாக அம்பாள் சன்னதி இருக்கும், நாம பரவலா பார்க்க முடியும். மதுரையிலே நாம சோமசுந்தரேஸ்வர பெருமானுக்கு வலதுபுறத்திலே மீனாட்சி அம்பிகையை பார்க்க முடியும். அவிநாசியிலே நமது அவிநாசிலிங்கேஸ்வர பெருமானுக்கு வலதுபுறமாக கருணாம்பிகையை பார்க்க முடியும். அதெல்லாம் எப்படின்னா அம்பாள் வந்து அவிநாசியிலே தவம் செய்து வளப்பாகம் பெற்றார்கள் அப்படின்னு நம்மளுடைய வரலாறுகள் அவிநாசி தல புராணம் குறிப்பிடும். அதுபோலே நமது ஆலயத்திலேயும் சிவபெருமானுக்கு வலப்புறமாக அம்பிகை இருப்பது ஒரு விசேஷம். நல்ல மங்கை என்று சொல்லக்கூடிய நான்கு கரங்களோடு மிகுந்த அற்புதமான விக்கிரகமாக அற்புதமான அம்பிகையினுடைய தோற்றமாக நல்லமங்கை அம்பிகை காட்சி கொடுப்பது விசேஷம். ஒவ்வொரு மலை கோயில்களிலேயும் அந்த அடிவாரத்திலே இருக்கக்கூடிய கீழ் பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் ரொம்ப விசேஷமாக நாம நம்மெல்லாம் பார்க்க முடியும். அப்படி நமது சிவன்மலையினுடைய ஆதிஸ்தலமாகவும் சிவன்மலையினுடைய மேலை சிவமலையாகவும் மேலை சிவாச்சலமாகவும் மேலை பட்டாலியூராகவும் விளங்கக்கூடிய ஆதி பட்டாலியூராகவும் விளங்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த பட்டாலி கிராமம் சிவமலை ஆண்டவரை வந்து வணங்கக்கூடிய அனைத்து பக்த மெய்யன்பர்களும் இந்த பட்டாலியிலே வந்து அந்த சிவபெருமானுடைய திருவருளை வணங்கி பிரார்த்தனை செய்ய தேடி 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 சென்று திருந்தடி ஏற்றுமின் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார், ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போகும் நமதுள்ள வினைகளே என்று திருமுறைகள்லாம் குறிப்பிடும். இந்த காங்கேய நாட்டினுடைய மிக முக்கியமான ஸ்தலமாக விளங்கக்கூடியது இந்த பட்டாலியூர். இந்த பட்டாலியிலே வந்து விளங்கக்கூடிய பால்வண்ணநாத பெருமானுடைய திருவருள் மிகுந்த நலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆயுள் க்ஷேமத்தையும் உயர்ந்த சௌக்கியத்தை கொடுக்க.
அங்க வந்து வேடுவர்கள் பூஜை செஞ்சதுனால அங்க கண்ணப்பருடைய விக்கிரகம் வந்து நமக்கு அங்க இன்னமும் கண்ணப்பருடைய விக்கிரகம் கண்ணப்பர் சுவாமிய பூஜை பண்ணதா அர்த்தம். அதனால கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளின்னு திரு கோத்துமில மாணிக்கவாசக பெருந்தகை சொல்வார். அந்த மாதிரி அந்த கோவில்ல நிறைய வேடுவர்கள் பெருமக்கள்லாம் வழிபாடு செய்திருக்காங்க. அதனால நிறைய பழமை வாய்ந்த கோவில். அதுலயும் நம்ம சிவமலையை சொல்லும் பொழுது சிவமலையினுடைய எல்லா அர்ச்சனைகள்லையும் சுவாமியை வந்து க்ஷீரவர்ணேஸ்வர குமாராய மகான்னு இன்னும் பெரியவங்க எல்லாம் இதை சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த வழக்கம் இன்னமும் தொடர்ந்து கொண்டு இருக்கு. அதாவது பால்வண்ணீஸ்வரருடைய திருக்குமாரராகத்தான் இங்க வந்து அஹ் சிவன்மலை முருகப்பெருமான் விளங்குகின்றார். இந்த சிவமலை முருகப்பெருமான் நித்தியமும் அந்த நல்லமங்கை அம்பிகையையும் அஹ் பால்வண்ணீஸ்வர பெருமானையும் நித்தியமும் வழிபாடு செய்யறதா இங்க ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த பால்வண்ணீஸ்வரருக்கு மூன்று திருப்புகழ்களானது ஆஹ் அருணகிரிநாத பெருமானால பாடல் பெற்றிருக்கு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கஷேத்திரம். சிவமலையை காட்டிலும் தொன்மையாக அந்த பட்டாலியூர் தான் இருக்கின்றது அப்படின்னு எங்க பெரியவர்கள் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கின்றார்.
கோவிலுடைய திருப்பணியானது துவங்கப்பட்டது. துவங்கப்பட்ட திருப்பணி இப்பொழுது முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய கருவறை, அர்த்தமண்டபம், மகாமண்டபம் போன்ற திருப்பணிகள் கல்கார திருப்பணியாக தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து மற்ற சன்னதிகளுடைய திருப்பணிகள் நடைபெற்று விரைவில் மகா கும்பாபிஷேகமானது நடைபெறும்.
மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த ஆலயத்திலே வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு எப்பேற்பட்ட மனநோய், மனதினாலே பாதிக்கப்பட்டவர்கள், மனக்கவலையோடு இருக்கக்கூடியவர்கள் நிறைய இடங்களிலே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் விளங்க விலக வேண்டும். அந்த மனதிலே ஒரு நல்ல க்ஷேமமும் மன மகிழ்வும் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நமது காங்கேயத்திலே பட்டாலியூரிலே விளங்கக்கூடிய பால்வண்ணநாத பெருமானுடைய அந்த அற்புதமான திருக்காட்சியை கண்டு மனம் குளிர பிரார்த்தனை செய்து வணங்கி இறைவனை வளமாக வந்து மனதார வணங்க இறைவனுடைய திருவருளாலே மனநோய்கள் விலகும், மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும், மனதிலே நெகிழ்ச்சி ஏற்படும், மனதிலே ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு எல்லோருக்கும் இந்த இணையத்தின் வாயிலாக விகாஸ் நடராஜன் அவர்களின் மூலமாக, விகாஸ் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த அற்புதமான பணி. எல்லா ஆலயங்களிலேயும் சென்று நமது விகாஸ் அவர்கள் அவர்களுடைய இளம் வயதாக இருந்தாலும் கூட எல்லா இடங்களிலேயும் சென்று அந்த ஆலயத்தினுடைய பெருமைகளையும் மதிப்புகளையும் மகிமைகளையும் மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு பெரிய பணியை தாங்கள் கடமையாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மேலும் மேலும் இந்த அவர்களும் சரி, அவர்களுடைய இந்த இணையத்தின் வாயிலாக அவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் சரி, எல்லா வகையிலேயும் இந்த பட்டாலி பால்வெண்ணீஸ்வர பெருமானுடைய திருவருளாலே எல்லோருடைய குடும்பமும் சௌக்கியமாக வாழ வேண்டும். எல்லோருக்கும் இந்த பட்டாலி பால்வெண்ணேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே மன நிம்மதி பரிபூரணமாக எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனுடைய பேரருள் பெருங்கருணை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, வையம் நீடுக மாமழை மன்னுக, மெய் விரும்பி அன்பர் விளங்குக, சைவ நன்னெறிதான் தழைத்து ஓங்குக, வையகம் துயர் தீர்கவே. எல்லா இடங்களிலேயும் எல்லா பரிபூர்ணமாக இறைவனுடைய திருவருளானது எல்லோருக்கும் கிடைத்து பால்வண்ணேஸ்வர பெருமானுடைய திருவருளும் சிவன்மலை ஆண்டவருடைய பரிபூர்ணமான திருவருளும் எல்லோரும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருவடியிலே பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மலை கோயிலுக்கு வாகனங்கள் செல்லக்கூடிய இந்த வழிக்கு இடதுபுறத்துல பார்த்தீங்கன்னா பட்டாளி ஈஸ்வரர் திருக்கோயில் செல்லும் வழின்னு ஒரு போர்டு இருக்குங்க. அது வழியா கொஞ்ச தூரம் போனீங்கன்னா சாவடிப்பாளையம் போற ரோடு பிரியுங்க. அந்த ரோட்ல மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா பட்டாளி பால்வெண்ணீஸ்வரர் கோயிலுக்கு போயிடலாங்க.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா, சக்தி சிவன்மலை ஆண்டவருக்கு அரோஹரா. ஓம் சதுர்புஜம் ஆஸ்யமுகம் திருநேத்திரம் வஜ்ரந்த சக்திம் வரதாபயஞ்ச சபேஷபுத்திரம் சுரகேவிதாங்கிரி சிவாஜலேசம் சிரசான் நமாமி.
இப்போ பட்டாலியில் இருக்கிற பால்வெண்ணீஸ்வரரையும் நல்லமங்கை அம்மனையும் நல்லபடியா தரிசனம் பண்ணியாச்சுங்க. சிவன்மலையில் இருக்கிற முருகப்பெருமானோட தாய் தந்தையரே பட்டாலியில் இருக்கிற பால்வெண்ணீஸ்வரரும் நல்லமங்கை அம்மனும் தாங்க. சிவன்மலை போய் முருகனை வழிபடுறவங்க பட்டாலியில் இருக்கிற அவங்க அம்மா அப்பாவையும் வந்து வழிபட்டுட்டு போங்க. அப்பதாங்க சிவன்மலைக்கு வந்த முழு பலன் கிடைக்கும்னு என்னோட தனிப்பட்ட கருத்தா இருக்குதுங்க. ஏன்னா அம்மா அப்பா விட்டுட்டு பையனை மட்டும்தான் நிறைய பேர் இங்க வந்து கும்பிட்டுக்கிறாங்க. இப்பதாங்க எனக்கே அந்த விஷயம் வந்து தெரிய வந்துச்சுங்க, சிவன்மலையில் இருக்கிற முருகப்பெருமானோட தாய் தந்தையரே பட்டாலியில் இருக்கிற இறைவன் தான் அப்படின்னு. அதனால சிவன்மலைக்கு வர எல்லாருமே பட்டாலியில் இருக்கிற இந்த பால்வெண்ணீஸ்வரரையும் நல்லமங்கை அம்மனையும் தவறாம வந்து வழிபட்டுட்டு போங்க. அது மட்டும் இல்லாம பட்டாளி கோயில்ல இப்ப திருப்பணி நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்க அதெல்லாம் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பட்டாலியில் இருக்கிற பால்வெண்ணீஸ்வரரையும் நல்லமங்கை அம்மனையும் வழிபட்டீங்கன்னா மனக்கவலை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால மனக்கவலை இருக்கிறவங்களும் பட்டாலியில் இருக்கிற இந்த சிவன் கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போங்க. காங்கேய நாட்டில் இருக்கிற பன்னெண்டு சிவாலயங்கள்ல பட்டாளி தான் தலைமை சிவாலயம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த அளவுக்கு சிறப்பான இந்த பட்டாளி சிவாலயம் சிவன்மலை கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்குதுங்க. அதனால சிவன்மலைக்கு வர எல்லாருமே பட்டாலியில் இருக்கிற இந்த பால்வெண்ணீஸ்வரர் கோயிலையும் வந்து பால்வெண்ணீஸ்வரரையும் நல்லமங்கை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.